கேப்டனுக்காக நம்ம எல்லாமே சேர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டோம்.
அந்நியார் அவர்களை கூட நான் தலைமையில் போய் சந்தித்தேன். நீங்கள் நடத்துங்கள், எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு என்று ஊக்கம் கொடுத்தார்கள்.
சேனல் ஆரம்பித்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக வளர்ச்சிக்காக.
நம்ம வந்து கேப்டனோட புகழை வந்து பரப்பி அவரோட கொள்கையெல்லாம் எனக்கு பிடிச்சி போய் தான் நான் சின்ன வயசுலேருந்து அவரோட ரசிகனாகவும் தொண்டனாகவும் இருந்துட்டு இருக்கேன்.
கேப்டன்னு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ ஒரு தலைவர் இல்லை, இப்போ அந்நியார் சொல்கிற கருத்துக்கள்லாம் சில செய்திகளில் சும்மா கருத்துக்களை விட்டுட்டு மற்ற மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க. நம்ம அவங்க கருத்தை அந்த முழு கருத்தையும் நம்ம எடுத்து பதிவு பண்ணுறதுக்காண்டி அந்த சேனல்.
அரசியல் பிளாஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருச்சி மாநகருக்கு வந்திருக்கோம். தேமுதிகவின் தேர்தல் அரசியலின் அடுத்த கட்ட நகர்வுகளை தெரிந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டின் கேப்டன் உண்மையான விசுவாசிகள் ஒரு 7 யூடியூப் சேனல் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு இங்க ஒன்று கூடியிருக்காங்க. எந்தெந்த சேனல் ஒன்று கூடியிருக்காங்க, அவங்களுடைய கருத்து என்னங்கிறத நம்ம அந்த ஊடகங்கள்ட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது கேப்டனோட கூட்டம், இனி ஆரம்பிக்கும் ஆட்டம். எங்க ஒட்டுமொத்த ஓட்டம் முரசு பவரத்தை காட்டும். நாங்க கேப்டனோட கூட்டம், அவரை விட்டு தர மாட்டோம். நம் மக்கள் நலன் காக்கும் தேமுதிகவின் நோக்கம்.
சார் வணக்கம்.
உங்க பேர் சார்?
என்னோட பேர் பெருமாள்.
நீங்க எந்த சேனல்ல இருந்து சார் வந்திருக்கீங்க?
ஹெல்பிங் சென்ஸ் மீடியாங்க சார்.
இது என்ன ரீசன்காக நீங்க எல்லாம் திருச்சி மாநகருக்கு வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து முக்கியமான நோக்கம் என்னன்னா, எல்லா சேனலுமே ஒரு 7 சேனல் இருக்கு. எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டே இருந்தாங்க, ஒரு மீட்டிங் போடணும், கேப்டனுக்காக நம்ம எல்லாமே சேர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டோம். கேட்ட உடனே எல்லாருமே வரேன்னு சொன்னாங்க. வந்த உடனே பல திட்டங்கள்லாம் பேசியிருக்கோம். இதில் ஒரு சில திட்டம் என்னன்னா, கேப்டன் பற்றி தவறுதலாக பேசுகிறாங்க நிறைய. நாட்டுக்காகவே உழைத்தார் கேப்டன். சும்மா இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து முதலமைச்சர் ஆகிட்டு போறாங்க. ஆனால் உண்மையாக நாட்டுக்காக, மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக வந்து குரல் கொடுத்தது கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர் மட்டும்தான். இது வந்து காலத்தாலுமே அழிக்க முடியாதது. இதனால அவரை பத்தி தவறுதலா பேசும்போது எங்களுக்கெல்லாம் வந்து தாங்க முடியல. அதனால கேப்டனை பத்தி பேசக்கூடிய சேனல்கள் குறைவு. மற்ற யூடியூப் சேனல்கள், மற்ற கட்சியில ஒண்ணுமே இல்லாத சேனல்கள்லாம் ஐடிவி மூலியமா நிறைய வச்சிருக்காங்க. இதை எப்படி நம்ம கொண்டாடணும் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப யூடியூப் மூலியமா வந்து எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு தவறுதலாக பேசக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் சரியான பதிலடி கொடுக்கணும். தலைவரை பத்தி பேசுறவங்கள அவங்க வந்து அந்த யூடியூப் சேனல்ல லாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனல்லையும் பதிவு பண்ணியிருக்கோம். இதை அந்நியாரும் கூப்பிட்டு என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து எல்லாமே பண்ணுங்க, நாங்கள் வந்து பக்கபலமாக இருக்கோம் நல்லா. ஏன்னா தலைவரை பற்றி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்நியாருமே வந்து நல்ல உத்தரவாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்கள் முதல் மேல்மட்ட நிர்வாகிகள் வரை எல்லாத்துக்குமே அந்த உணர்வு இருக்கும். ஜாதி மதம் இல்லாத ஒரு கட்சி எது அப்படின்னு கேட்டால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஆனால் ஜாதிகள் எப்போ உருவாச்சு அப்படின்னு கேட்டால் கேப்டன் எப்போ உள்ள என்ட்ரி ஆகுறாரோ அப்போதான் அவங்க எல்லாமே ஜாதியை பிரிஞ்சு தலைவர்களை உருவாக்குறாங்க மக்கள். அப்ப இருந்து நாடு வந்து பல மோசமான நிலைமையை சந்தித்திருக்கு. அதனால எங்களுடைய முக்கியமான நோக்கம் சேனல்காரெல்லாம் ஒன்று சேர்த்து தேர்தல் நேரத்திலும் மற்ற நேரத்திலும் தேமுதிகவை பற்றி விமர்சிக்கும் போதும் நம்மளுடைய கேப்டன் பற்றி விமர்சிக்கும் போதும் அதை வந்து தடுக்கணும், முக்கியமாக தடுக்கணும். அதுக்கு அடுத்த நோக்கம் ஒரு 100 யூடியூப் சேனல்கள் ரெடியாச்சுன்னா தலைவரை பற்றி எவன் தப்பா பேசினாலும் 100 யூடியூப் சேனலும் ஒரே மாதிரி குரல் கொடுத்தா அவன் எந்த ஒரு பெரிய முதலமைச்சர் தலைவர் யாரா இருந்தாலுமே கேப்டன் பத்தி பேசுறதுக்கு பயப்படுவாங்க, தேமுதிகவை பத்தி பேச பயப்படுவாங்க. இதுதான் எங்களுடைய நோக்கம். இப்ப இருக்கிறது 7 பேர், 7 யூடியூப் சேனல். அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. கூடிய விரைவில் இது 7 யூடியூப் சேனல் மட்டும் இல்ல, 100க்கும் மேற்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட சேனல்கள் தமிழ்நாட்டில் உருவாக்குவதே நம்ம எல்லாத்தோடைய லட்சியம், என்னுடைய லட்சியம் என்பதை பெருமையாக சொல்லி 2026 தேர்தலில் நம்ம வந்து அந்நியாரை அவங்க கூட்டணி ஆட்சியில் போனாலும் சரி எப்படி போனாலும் சரி நாங்கள் அதுக்கு ஆதரவாக பேசி அந்நியாருக்கு அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று சொல்லி நன்றி, எனக்கு வாய்ப்பு கொடுத்த நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார். உங்க பேர் சார்?
வணக்கம் சார். என் பேர் வாசுதேவன் சார்.
நீங்க எந்த யூடியூப் சேனல் வந்திருக்கீங்க சார்?
நான் முரசு புரட்சி யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேன் சார்.
நீங்க எதுக்கு சார் இங்க வந்திருக்கீங்க?
நான் வந்து பெரம்பலூர் மாவட்டம். நான் வந்து புரட்சி முரசு என்கின்ற சேனலை இப்போ வந்து ஒரு சமீப காலமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் சார். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து கேப்டனை பற்றியும் கேப்டனின் சாதனைகளை பற்றியும் கேப்டனை பற்றி நெகட்டிவாக பேசுகின்ற ஒவ்வொரு செயலையும் அதை வந்து யாராவது நெகட்டிவாக பேசுனாங்கன்னா உடனே அதுக்கு பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் சார் நான் என்னுடைய சேனலை ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நிறையா மக்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்நியார் அவர்களை கூட நான் தலைமையில் போய் சந்தித்தேன். நீங்கள் நடத்துங்கள், எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு என்று ஊக்கம் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தா எனக்கு இன்னும் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு சார். இப்போ என்னன்னா என் சேனல் மூலியமாக இப்போ நான் என்ன வந்து நான் எடுத்து சென்றுக்கிட்டு போக போகிறேன் அப்படின்னா, நமது கேப்டன் வந்து பாதியிலேயே விட்டுட்டு போன எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் ஆயிட்டாரு. ஆனால் இன்னும் ஒரு ஸ்டெப்பு தான் சிஎம் ஆகுறதுக்கு. அதை வந்து நம்ம கேப்டன் பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதை வந்து அந்நியார் மூலமாக நம் அந்நியாரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும். இதற்கு இடையில் சில காலமாக நமது கட்சியின் சில சின்ன தொய்வு ஏற்பட்டதுதான். ஆனால் வாக்கு வங்கி சரியாவில்லை. அதுக்கப்புறம் கூட்டணி அந்த மாதிரி போனதுனால குறைந்த தொகுதியில் போட்டியிட்டதால் வாக்கு வங்கி சில நேரங்களில் தவறாக கருத்து கணிப்பு சொன்னார்கள். அதுதான் உண்மையை தவிர வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கிறது. கட்சியை விட்டு விலகித்தான் இருக்கிறார்களே தவிர எந்த ஒரு நிர்வாகிகளும் வேறு கட்சிக்கெல்லாம் போகவில்லை. அதை வந்து சில தவறான கைகூலிக்கு வேலை செய்கின்ற இந்த தமிழா தமிழா பாண்டி, மணி, சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் தனது சுய லாபத்துக்காக பெரிய அரசியல் கட்சிக்கிட்ட அதெல்லாம் ஆதாயத்தை பார்த்துக்கிட்டு தவறாக விமர்சனம் பண்றார்கள். இதற்கெல்லாம் நாங்கள் வந்து அப்பப்போ பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். இன்னும் நிறைய இந்த மாதிரி நம்மள மாதிரி நிருபர்கள்லாம் உருவாகணும். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்காக யார் நெகட்டிவா பேசினாலும் சரி, உடனுக்குடனே நம்ம கேப்டன் இருந்தப்பெல்லாம் இந்த மாதிரி நம்ம உருவாக்க முடியல. அதை நான் ரொம்ப வருந்துறேன். கேப்டன் இருக்கிறப்ப இந்த படையெல்லாம் உருவாகி இருந்துச்சுன்னா கேப்டன் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்திருப்பாரு, நம்மெல்லாம் கூப்பிட்டு வச்சு ரொம்ப கொண்டாடி இருந்திருப்பாரு. ஆனா அந்த வாய்ப்பு வந்து அந்நியார் பொறுப்பேற்ற பிறப்பு தான் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் அந்நியாரும் நமக்கு வந்து ஊக்கப்படுத்திட்டு தான் இருக்காங்க. நான் நேரடியாக அந்நியாரை போய் சந்திச்சேன். தைரியமா பண்ணுங்க வாசுதேவன் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்நியாரை முதலமைச்சர் ஆக்கும் வரைக்கும் எங்களுடைய உறக்கம், கனவு இது என்னைக்குமே ஓய்வாது. எங்களிடம் எல்லாமே குடும்பங்கள் இருக்கின்றது. பொருளாதாரம் ஒன்று, நாங்கள் பணத்திற்காகவோ எதுக்காகவோ நாங்கள் வந்து இதை ஆரம்பிக்கல. நாங்களாம் அன்னன்னைக்கு 12 மணி நேரத்துக்கு மேலே ஒரு தொழில் ஆரம்பிச்சு குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு மீதி இருக்கிற கேப்டனின் கனவுகளையும் நாங்கள் வந்து எங்கள் குடும்பமாக பார்த்து அதை நாங்கள் இன்ன வரைக்கும் அந்த செயலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒருங்கிணைந்து எங்கள் எல்லா இடத்துலையும் வந்து இங்கே ஒருங்கிணைந்து நாங்கள் அந்த கேப்டனின் கனவை நிறைவேற்றுவதற்காக எல்லா வேலையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
சார் வணக்கம் சார். உங்க பேர் சார்?
வணக்கம், சொல்லுங்கள். பழனிங்க.
நீங்க எந்த YouTube channel sir?
Captain voice PJ YouTube சேனலுங்க.
என்ன காரணம் சார் நீங்க உங்களுக்கு?
நான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பேரில் தான் வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். கேப்டன் மேலே வந்து எனக்கு ரொம்ப பற்று சின்ன வயசுலேருந்து. இந்த சேனல் ஆரம்பித்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக வளர்ச்சிக்காக கேப்டன் விட்டு சென்ற அந்த பணிகளை வந்து அந்நியார் தலைமையில் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து செயல்படவே இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். என்னோட செயல்பாடு வந்து முழுக்க முழுக்க கட்சியோட வளர்ச்சிக்கும் தேமுதிகவின் ஆட்சியை பிடிக்கும் வரை ஓயாமல் உழைப்பேன். இந்த காரணத்துக்காக தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நன்றிங்களா? உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்க பேர் சார்?
என் பேர் மணிகண்டன், ஈரோடு மாவட்டம்.
நீங்க எந்த யூடியூப் சேனல் சார்?
நான் கேப்டன் 90ஸ்ண்ணா.
என்னதுக்காக சார் நீங்க வந்திருக்கீங்க?
நான் கேப்டனோட புகழை வந்து பரப்பணும்னு சொல்லி அந்த கேப்டன் 90ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, நம்ம வந்து கேப்டனோட புகழை வந்து பரப்பி அவரோட கொள்கையெல்லாம் எனக்கு பிடிச்சி போய் தான் நான் சின்ன வயசுலேருந்து அவரோட ரசிகனாகவும் தொண்டனாகவும் இருந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த யூடியூப் சேனல் ஒரு கோரிக்கை, அந்நியார் வந்து உள்ளம் தேடி இல்லம் தேடி நாடி வருகிறார். அவங்களுக்கு வந்து நம்ம ஒதுங்கி இருக்கவங்கெல்லாம் வந்து ஒற்றுமையாக அவங்கள அரவணைச்சு நம்ம கேப்டனோட லட்சியத்தை அந்த பாதையை நம்ம முடிச்சு காட்டணும்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் சார்?
கண்ணன், ராம் கண்ணன், ராம் கண்ணன் கூப்பிடுவாங்க.
நீங்க எந்த யூடியூப் சேனல் சார் நீங்க?
நான் ரசிகன் முரசு.
சரி சார், என்ன காரணத்துக்காக கேப்டன் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க சார் நீங்க? கேப்டனுங்க
அதில் சார் பொதுவாகவே கேப்டன்னு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ ஒரு தலைவர் இல்லை. இப்போ அந்நியார் சொல்கிற கருத்துக்கள்லாம் சில செய்திகளில் சும்மா கருத்துக்களை விட்டுட்டு மற்ற மட்டும்தான் அவங்க பண்ணுறாங்க. நம்ம அவங்க கருத்தை அந்த முழு கருத்தையும் நம்ம எடுத்து பதிவு பண்ணுறதுக்காண்டி அந்த சேனல் ரன் பண்ணேன் சார்.
தேமுதிக தொண்டர்கள் மற்றும் அந்நியார்கள் கேப்டன் அவர்கள், பிரபாகரன் சண்முகப்பாண்டியன் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்து இந்த உரையை தொலைத்துக் கொள்கிறேன். அதாவது RSA பிளாஸ் மீடியா மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளது. நாங்கள் மிக்க மகிழ்ச்சியை அடைந்து கொள்கிறோம். அதாவது இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த திரு பெருமாள் சார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் எங்கள் சேனல் மூலியமாக. அதாவது கேப்டன், நாங்கள் யூடியூப் சேனல் வந்து பணத்திற்காக ஆரம்பிக்கவில்லை, கேப்டன் குணத்திற்காக ஆரம்பித்துள்ளோம். இந்த யூடியூப் சேனலை வைத்து நாங்கள் பிழைக்க வரவில்லை, கேப்டனுக்காக உழைக்க வந்திருக்கிறோம். அதாவது இதய தெய்வம் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை விட்டு சென்ற பணியை எங்கள் இதய தெய்வம் அந்நியார் அவர்கள் அந்த பணியை மேற்கொண்டுள்ளார். அவருடைய புகழை பரப்பவும் அந்நியார் அவர்களை முதல்வராக அமர வைப்பதற்காகவும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்று வரை நாங்கள் ஒவ்வொரு மாவட்டமாகவும் ஒவ்வொரு தொகுதியாகவும் களப்பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அது சொல்வதற்கு மிக பெருமையாக எங்களுக்கு இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மாவட்டம், எந்த மாவட்டமாக இருந்தாலும் நேரடியாக ஆண்டாள் அழகரும் RSA பிளாஸ் மீடியாவும் இணைந்து ஒவ்வொரு தொகுதியிலும் போய் நாங்கள் களப்பணியாற்றுகிறோம். எடுத்துக்காட்டாக விருதுநகர் தொகுதியில பாத்தீங்கன்னா விஜய் பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டாரு. நாங்க ஒவ்வொரு தொகுதியும் எந்த மாவட்ட செயலாளர், எந்த நகர செயலாளர் யாருக்கிட்டையும் எந்தவித உதவியும் கேட்டு செய்யாமல் கேப்டனுக்காக, தம்பி பிரபாகரனுக்காக நாங்கள் அவ்வளவு தூரம் களத்தில் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றும் யாரிடம் நாங்கள் பணமாகவோ பொருளாகவோ வாங்கி கொண்டு எந்த வேலையும் செய்யவில்லை. கேப்டனுக்காகவும் அந்நியாருக்காகவும் பிரபாகரன் சண்முக பாண்டியனுக்காகவும் நாங்கள் இவ்வளவு தூரம் நாங்கள் எங்கள் கேப்டன் யூடியூப் சேனல் சார்பாக ஏகப்பட்ட வேலைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு வந்து அந்நியார் அவர்களும் பிரபாகரன் அவர்களும் தேமுதிக தொண்டர்களும் மாவட்ட செயலாளர் அனைவரும் எங்களுடைய யூடியூப் சேனல் அனைவருக்கும் இங்கு வந்துள்ள அனைவருக்கும் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய ஆதரவை கொடுத்து எங்கள் சேனலை வளர்த்து விட்டு தமிழக மக்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்களை எங்கள் மூலம் தெரிவித்து மக்களிடம் ஒளிபரப்பு செய்வதற்கு நீங்கள் செய்யுமாறு தங்களுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.